எண்ணூரில் கொசஸ்தலை ஆற்றில் பரவி கிடக்கும் எண்ணெய் படலத்தை அகற்றும் பணி மூன்றாவது நாளாக தொடர்கிறது. இது தொடர்பாக அங்குள்ள செய்தியாளர் கண்ணனிடம் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். கண்ணன், விவரங்கள்.
எண்ணூரில் கொசஸ்தலை ஆற்றில் படிந்த எண்ணெய் படலங்களை அகற்றும் பணியானது தொடர்ந்து இன்றைக்கு மூன்றாவது நாளாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இந்த பணியானது இரண்டு பாகங்களாக பிரித்து நடைபெற்று வருகிறது. கடலுக்கு உள்ளே எண்ணெய் படலங்களை அகற்றும் பணியில் 80க்கும் மேற்பட்ட படகுகள் ஈடுபட்டு வருகின்றன. கடலுக்கு வெளியே, அதாவது கடற்கரை ஓரத்தில் படகுகள் மற்றும் கடற்கரை ஓரத்தில் இருந்த பொருட்களுக்கு எண்ணெய் படலங்களை அகற்றும் பணியாக நடைபெற்று வருகிறது. தற்போது அந்த காட்சிகளை நாம் தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். எண்ணூர் முகத்துவார குப்பை பகுதியில் உள்ள கடற்கரை ஓரத்தில் உள்ள கழிவுகளை அகற்றும் பணியில் தொழிலாளர்களான தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். இந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக கூட வேண்டும் என்றால் கடலுக்கு உள்ளே தற்போது 80 படகுகளை கொண்டு எண்ணெய் அகற்றும் பணியானது நடைபெற்று வருகிறது. அந்த பணியானது காலை முதல் தொடங்கி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. கடலுக்கு வெளியே, அதாவது மீனவரின் வாழ்வாதாரத்தை உடனடியாக அழைக்கும் பணியில் கடலுக்கு வெளியே உள்ள குப்பைகளை, அதாவது கடற்கரை ஓரம் மற்றும் அந்த படகுகளில் அடைந்துள்ள குப்பைகளானது தற்போது அகற்றும் பணியானது 4க்கும் மேற்பட்ட ஜேசிபி படகுகள் ஜேசிபி மூலம் அகற்றப்படுகிறது. அந்த மணல் பரப்பில் மற்ற வாகனங்கள் வர முடியாத சூழ்நிலை இருக்கும் நிலையில் ஜேசிபிகள் மூலம் கொண்டு வரப்பட்டு அந்த கழிவுகள் ஜேசிபிகள் அகற்றப்பட்டு அங்கிருந்து ஒரு பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு வைக்கப்பட்டு வருகிறது. இதே போன்று பல்வேறு நடவடிக்கைகளை பல்வேறு துறைகள் இணைந்து எடுத்து வருகிறது. குறிப்பாக இந்த பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களை கணக்கும் பணியானது தற்போது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இந்த பகுதியில் மொத்தம் 5க்கும் மேற்பட்ட குப்பங்கள் இந்த எண்ணெய் கழிவுகளால் பாதிக்கப்பட்டுள்ளன. அந்த குப்பங்களில் பாதிக்கப்பட்ட வீடுகள் மற்றும் கால்நடைகள், அவர்களுக்கான வாழ்வாதார பாதிப்பு உள்ளிட்டவைகள் தொடர்பாக சென்னை மாநகராட்சியானது தொடர்ந்து கணக்கெடுப்பு நடத்தி வருகிறது. இந்த மண்டலத்தின் கண்காணிப்பு அலுவலர் கந்தசாமி தலைமையில் வட்டார துணை ஆணையர் ஆகியோர் தலைமையிலான குழுவானது தொடர்ந்து ஆய்வு நடத்தி வருகிறது. மேலும் கூற வேண்டுமென்றால் இந்த வழக்கானது இன்று பசுமை தீர்ப்பாயத்தில் விசாரணைக்கு வந்தது. பசுமை தீர்ப்பாயத்தில் விசாரணைக்கு வந்தபோது அடுத்த சில நாட்களில் இந்த எண்ணெய் கழிவுகளை அகற்றும் பணியானது முடிக்க வேண்டும் என்று பசுமை தீர்ப்பாயமானது உத்தரவிட்டுள்ளது. அதன்படி மிகவும் விரைவாக, அதாவது அடுத்து வரும் சில நாட்களில் கூடுதல் படகுகள் கொண்டு எண்ணெய் கழிவுகளை அகற்ற திட்டமிட்டுள்ளதாக தமிழ்நாடு சுற்றுச்சூழல் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த பணிகளை தொடர்ந்து கண்காணிக்க இந்த பகுதியில் அனைத்து துறை அலுவலர், அதாவது சென்னை மாநகராட்சி, சுற்றுச்சூழல் துறை, மாசு கட்டுப்பாடு உள்ளிட்ட அனைத்து துறை அலுவலர் அடங்கிய கண்காணிப்பு மையமும் இந்த சமயத்தில் இந்த பகுதியில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மையத்திலிருந்து எந்தெந்த பணிகள் நடைபெற்று வருகிறது உள்ளிட்டவைகள் தொடர்பாக தொடர்ந்து பணிகள் கண்காணிக்கப்பட்டு தமிழ்நாடு அரசு அமைத்துள்ள உயர்மட்ட குழுவுக்கு தினசரி அறிக்கையாக அளிக்கப்பட்டு வருகிறது. விரைவில் இந்த பணிகளை முடிக்க நடவடிக்கை எடுப்பதுதான் எங்களது நோக்கம் என்று அந்த உயர்மட்ட குழுவில் உள்ள அதிகாரிகளும் அனைத்து துறை அதிகாரிகளும் தெரிவித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.